சகோதர சகோதரிகளே, இன்று இரவு நேர தேவனுடைய வார்த்தை எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லோரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று தன் அயலா ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை, இஸ்ரவேலை எவ்வளவாய் நேசிக்கிறார். அவருடைய பிரமாணத்தை மனதிலே வைத்து அவருடைய இருதயத்தில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே அவருடைய பிரமாணத்தை நாம் கை கொள்ள வேண்டும். அவருடைய பிரமாணம் சத்தியம், சத்திய வசனமே அவருடைய பிரமாணம். சத்திய வசனம் அது ஒரு விதை மாதிரி நாம் இருதயத்துக்குள் அது முளைத்து பூ காய்த்து கனி காய்த்து கனி கொடுக்கிற மரமாக நாம் வளர வேண்டும். அவருடைய பிரமாணங்களை நாம் கை கொண்டு அவரை எப்போதும் துதிக்கிற ஜனங்களாக, ஜெபிக்கிற ஜனங்களாக, ஆராதிக்கிற ஜனமாக ஜனமாக நன்றி செலுத்துகிற ஜனமாக நாம் மாற வேண்டும். இதோ கடைசி காலம் வந்துவிட்டது, எல்லோரும் மனம் திரும்புங்கள் என்று எல்லோருக்கும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். நாம் போகும்போது, நம் பரலோகத்துக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது. அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்பின் பாதையில் வழிநடத்தும்படி நாம் செல்ல வேண்டும். கர்த்தர் நமக்கு ஜீவ கிரீடம் கொடுக்கும்படியாக நாம் பிரயாசப்பட்டு ஊழியத்துக்காக நாம் ஓட வேண்டும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கடைசி காலமாக இருக்குது ராஜா. உம்முடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்குது ராஜா. எல்லோரும் மனம் திருந்தி தகப்பனே ஏசப்பா கர்த்தரை அறிந்து கொள்ளும் கர்த்தர் நாமத்தில் ஆண்டவரை ஞானஸ்நான அபிஷேகம் பெறணும் அப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஊழியங்களை செய்கிறவங்க இன்னும் ஊழியம் செய்ய வேண்டும் தகப்பனே. இன்னும் மக்கள் ஓ ஓட வேண்டும் அப்பா. துதிக்கிறவங்க இன்னும் துதிக்கணும், இன்னும் அதிகமாக துதிக்கணும், இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பிதாசுதன் பரிசுத்தாவின் ஆண்டவரின் ஜெபத்தை கேட்கிறேன் ஜீவ நல்ல தகப்பனே, ஆமேன்.